Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்து ரீனா வர சொன்னாங்கல்ல, அது வந்து அருணா சொல்கிறாங்க. அப்போ ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளார போனே அந்த ஃபைலை காமிக்கிறாங்க. காமிச்சதும் சரி ஓகே நீயும் வந்து ஆப்ரேஷனில் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி ரதி சொல்லிடுறாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரீனா வந்து ஆப்ரேஷனை லீட் பண்ணி பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தேஜுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு வெளியே வந்துடுறாங்க. அப்போ வந்து அவங்க அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ரொம்ப thank you எங்கள் அம்மாவை காப்பாற்றினதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ரீனாவை தான் thank பண்ணணும், ஏன்னா அவங்க தான் கரெக்ட் டைமில் வந்து உங்களோட ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க, அதனால தான் காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க ரதி. அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபஸ்ட் ஆப்ரேஷனே பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு, அதனால் கண்டிப்பாக ட்ரீட் வச்சே ஆகணும் அப்படின்றாங்க. ஓகே பார்ட்டி பண்ணலாம், எங்கே போகலாம் அப்படிங்கும்போது ரீனா வீட்லேயே வச்சிடலாம், இப்போ தான் புது வீடு மாதிரி இருக்கல அங்கேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீனா வந்துட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கு குணா வந்துட்டு அவங்க வயசானவங்க தானே, 9 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்ட்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ரீனாவும் ஒத்துக்கிறாங்க. அப்போ ராக்கி இருந்துட்டு அர்ஜுன் தான் வந்துட்டு ஆர்கே சாரோட பையன் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. அது கேட்டது ரீனாக்கு செம கோவம் வந்துடுது. அப்புறம் ஏதோ பேசி சமாளிச்சிடுறாங்க. இப்போ குணா வந்துட்டு நான் போய் சீனியரை இன்வைட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சீனியரை தான் காமிக்கிறாங்க. அவங்க பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ரவி வந்து ஏதோ ஜோக் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து அனிதா வந்து சிரிக்கவே இல்லை. அப்போ ரவி கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி கோவமாக இருக்குது அப்படிங்கும்போது நான் நார்மலாக தான் இருக்கேன், கோவமாலாம் இல்லை அப்படின்ட்டுறாங்க. அப்போ குணா வராப்பில் குணா வந்து இந்த மாதிரி நாங்கள் பார்ட்டி பண்ணுறோம், ரீனாவோட ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனனால நீங்களும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு அனிதா இருந்துட்டு இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரவி வந்துட்டு ஏன் என்னாச்சு, எதுக்காக கோவமாக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னால் வர முடியாது அப்படின்ட்டுறாங்க. அப்போ குணா இருந்துட்டு ஃபோன் வந்த மாதிரி வந்துட்டு ஏதோ பார்ட்டி கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இப்போ ரவி தான் வந்துட்டு சமாதானப்படுத்தினதும் சரி ஓகே போகலாம், நான் என் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி அனிதா கேட்குறாங்க. அதுக்கு குணா வந்துட்டு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க சீனியர் அப்படின்றாங்க. நான் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வருவேன், ஆனால் அது ரவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேஜு தான் காமிக்கிறாங்க. அர்ஜுன் உட்காந்துட்டு இருக்காப்புல போய் பேசுகிறாங்க. ஆனால் அர்ஜுன் கண்டுக்கவே இல்லை. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க நான் ரீனாவோட ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ஆ ஓகே அப்படின்றாரு. அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரீனா கிராஸ் ஆகிறத பார்த்ததும் தேஜுவை விட்டுட்டு ரீனா பின்னாடியே போயிடுறாங்க. இந்த மாதிரி நானே சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னு. எப்போ சொல்லலாம்னு நினச்சேன், யாரோ ஒருத்தவங்க வந்து என்கிட்ட சொன்னதுக்கப்புறமா அப்படிங்கிறாங்க. இதை பேசுறதுக்கு தான் நான் மதியானம் வந்தேன் அப்படின்றாரு. நாளைக்கு வந்து எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நீ அப்பவும் வந்து இதை தானே சொல்லியிருந்திருப்ப அப்படின்றாரு. கரெக்டாக இப்போ குமார் அண்ணன் வந்துடுறாங்க. குமார் அண்ணன் வந்ததும் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமேல் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காத, உன் மூஞ்சிலே முழிக்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. அப்போ அன்னைக்கு வந்து உன் ஃப்ரெண்டோட அப்பான்னு சொல்லி சொன்னது எல்லாமே பொய், உன்னோட அப்பா தானே அது, நீ சொன்னது எல்லாமே உன்னோட அப்பாவை பற்றி தானே அப்படின்னு சொல்லி ரீனா கேட்குறாங்க. அதுக்கு அர்ஜுன் ஆமாம் அப்படின்றாங்க. அப்போ ரீனா வந்து ரொம்ப கோவப்பட்டு போயிடுறாங்க. அதோடு அந்த சீன் முடிஞ்சுது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்டோட பொண்ணை வந்து கூப்பிட்டு ரதி கேட்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரி ஃபைலை மறைச்ச, இதனால் உங்கள் அம்மாவோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும், ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன பண்ணுறதுன்னு டாக்டர், இந்த மாதிரி போன ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க தான் சொல்லிவிட்டாங்க, இந்த மாதிரி இந்த ரிப்போர்ட்டை மறைச்சிங்கன்னா தான் அவங்க சொல்யூஷன் சொல்லுவாங்கன்ட்டு, இந்த மாதிரி முட்டாள்தனமாக எந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு NMNM அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கேட்டுட்டுமே ரதி வந்து ஷாக் ஆகுறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா NMN ஹாஸ்பிட்டலோட CEO காட்டுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். டாடா பாய் கைஸ். வேறு ஏதாவது எபிசோடு வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.